இருக்காங்க எல் கோபாலகிருஷ்ணா இருக்கா கன்னியா காஷ்மீரில் இருந்து நான் வந்துட்டு இருக்கேன் சைக்கிள் யாத்திரால இருந்து வந்துட்டு இருக்கேன் பதினாலு மாசம் ஆச்சு இங்க வரத்துக்கு எனக்கு பதினாலு மாசம் ஒவ்வொரு கோலா தரிசனம் பண்ணிட்டு வரேன் காஷ்மீர்ல இருந்து ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தான் பார்டருக்கு இந்தியாக்கு பார்டர் புஞ்சு சொல்லி ஒரு ஊர் ஸ்ரீநகர் மாவட்டத்துல வந்து ஸ்ரீகோட்டின்னு சிவங்கோல் இருக்கு காட்டுக்குள்ள பெரிய காட்டுக்குள்ள சிவங்கோல் இருக்கு ஸ்ரீநகர்ல இருந்து ஒவ்வொரு கோலா தரிசனம் பண்ணிட்டு வரேன் ஸ்ரீ ஸ்ரீகோட்டின்னு ஸ்ரீகோட்டி வைஷ்ணோ தேவி பத்ரிநாத் கேதர்நாத் எம்மோத்ரி கங்கோத்ரி உத்தரகாஷி குப்த காஷி உத்தரகாஷி குப்த காசி எல்லாம் போல் தரிசனம் பண்ணிவிட்டு அம்ரித்ஸர் கோல்டன் டெம்பிள் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அயோத்தியா ராமர் டெம்பிள் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு காசி விஸ்வநாதேஸ்வர் காசி பியாகராஜ் இலாபாத் மதுரா பந்தாவன் ஆக்ரா அலிகர் மும்பை பூனா நாசிக் தியம்பகேஸ்வர் சிறுடி இல்லை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து கர்நாடகா வந்து அஷ்டவிநாயக தரிசனம் பண்ணியாச்சு கர்நாடகா அஷ்டவிநாயக தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இப்படி வந்து கர்நாடகா சிவசேலம் மந்த்ரல்லியா ஆலூர் கு குண்டுகள் பூத்தி இல்லை சாமி தரிசனம் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து விசாகப்பட்டினம் ராஜமந்திரி சிவசேலம் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து குருவாயூர் கொச்சின் எர்ணாகுளம் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து திருவண்ணாமலை வேலூர் பழனி பழையமு மானாமதுரை இல்லை கோவில் தரிசனம் பண்ணிட்டு வரேன் வேலூர் கோல்சந்தப்பூர் கபாலீஸ்வர் காஞ்சிபுரம் எல்லாம் தரிசனம் பண்ணேன் இந்த பக்கம் வந்து திருச்செந்தூர் சங்கரன் கோயில் எட்டியாபுரம் பெருமா கோவில் சிவங்கோவில் அப்படி வந்து இந்த பக்கத்தில் வந்து மானூர் மானூர்லேருந்து திருநெல்வேலி நல்லேப்பர் கோவில் காமாட்சி மீனாட்சி அம்மன் கோவில் நல்லேப்பர் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த இருந்து திருநெல்வேலியிலேருந்து நேரம் நாங்கநேரி பெருமா கோவில் ரெண்டு நாள் ஆழ்த்து பெருமா கோவில் ஆழ்வார் திருநகரி ஸ்ரீவைகுண்டம் நத்தம் வன திருப்பதி எல்லாம் தரிசனம் பண்ண திருச்செந்தூர் கோவில் ஸ்ரீவைகுண்டம் எல்லாம் திருச்சி ராஜபாளையம் ஸ்ரீவல்லி புத்தூர் ஆண்டாசாமி தென்மலை முருகன் கோவில் கேரளாக்கு பார்டரில் இருக்குது திரு திருவனந்தபுரம் பத்மநாசாமி கோவில் காயங்குளம் எல்லாம் தரிசனம் பண்ணி தென்மலை தெங்காசி கோவில் செங்கோட்டை கோவில் குற்றாலம் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு பொட்டல்புத்தூர் கடையம் ஆழ்வாக்குறிச்சி சிவங்கோவில் சேர்மாதேவி சிவங்கோல் உப்புள்ள நாயகி சிவங்கோவில் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்போ அம்பாசமுத்திரம் கோல் கடலக்குறிச்சி எல்லாம் தர்சனம் திருநெல்வேலி வள்ளியூர் முருகன் கோயில் தரிசனம் பண்ணிட்டு இப்போ போகிறது வந்து பணக்குடி முருகன் கோயில் சிவகோலாம் இருக்குது தரிசனம் பண்ணிவிட்டு கன்னியாகுமரி போகிறேன் இப்போ பணக்குடி போய் கன்னியாகுமரி நான் வள்ளியூர் முருகன் கோயில் கேட் இருந்து தரிசனம் ஆயாச்சு நல்லா தரிசனம் பண்ணினேன் இப்போ போயிருக்கேன் பெருமா கோவில் தர்சனம் ஆயாச்சு வள்ளியூர் பெருமா கோவில் எல்லாம் தர்சனம் பண்ணியேன் சிவகோலுன்னு தர்னம் பண்ணியாச்சு இப்போ முருகங்கோலுக்கு வந்திருக்கேன் வள்ளியூர் பெருமா கோவில் சிவகோலில் தரிசனம் ஆச்சு நைட்டு ஹால்ட் பெருமா பெருமக்கோவில் தான் ஹால்ட் பண்ணினேன் தரிசனம் பண்ணிட்டு எல்லாம் குளிச்சுட்டு பிற முருகோயில் தரிசனம் இருக்கேன் பண்ணி முடித்தாச்சும் கேட்டுக்கு வெளிலருந்து பேசிட்டு இருக்கேன் சைக்கிள் யாத்திரையில் வந்துட்டுருக்கேன் பதினாலு மாதம் ஆச்சு காஷ்மீரில் இருந்து வரேன் எது கோபாலகிருஷ்ண ஐயா என் பேர் வந்து கோபாலகிருஷ்ணா திருநெல்வேலி பிராமண ஆல்வாக்குறிச்சிக்காரன் எனக்கு பிறந்த ஊர் வந்து தென்காசி சைக்கிள் யாத்திராவில் வந்துட்டு இருக்கேன் ஒவ்வொரு கஷேத்திரம் யாத்திரா பண்ணின் கங்கா ஜம்னா கோதாவரி சரீர சுத்தம் ஆத்மா ஒவ்வொரு கோ காவேரி வாக்கால் எல்லாம் தரிசனம் பண்ணி ஸ்நானம் பண்ணிவிட்டு வரேன் அந்த பக்கம் ஏரியா மாவட்டத்தில் இருந்து ப்ளூடூத் ஃபேஸ்புக்கில்லாம் போட்டு விட்டுருந்தாங்க மேப் ரூட்டோடு வரேன் ஹைவே பைப்பாஸை நானே சமைச்சு சாப்பிட்றேன் கறி அடுப்பு இருக்கேன் அரிசி சிறுபருப்பு பூ பிடி கடுகு மலாட்டல் மலகை சீரகம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் லக்ஸரி ஹோட்டல் பிரதான் மந்திரி ஹோட்டல் பிஏபி ஹோட்டல் காங்கிரஸ் பிஜேபி ஹோட்டலெலாம் சாப்பிட மாட்டேன் நானே சமைச்சு சாப்பிட்றேன் சில நாள் காட்டில் தண்ணி கூட இருக்காது எட்டு எட்டு நாள் பத்து பத்து நாள் சாப்பிட மாட்டேன் வெறும் பத்னியாக கடந்து சைக்கிள் ஓட்டின்னு ஒவ்வொரு சேத்திரமா தர்சனம் பண்ணிட்டு பன்னெண்டு நாடு வந்திருக்க மேப்ப பார்த்து பன்னெண்டு நாடு இந்த நாட்டுல இருந்து வந்திருக்க ஜம்மு காஷ்மீர் பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து பூஞ்சி சொல்லி இது இருக்கு இந்த இடத்துல இருக்க பூஞ்சி ஊர் அப்குஸ்தான் பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து பூஞ்சு இது இருக்கு பூஞ்சு பூஞ்சு இந்த ஊர்ல இருந்து ஒவ்வொரு கொலா தர்சனம் பண்ணிட்டு இப்ப கீழே இறங்குற வரல் மாட்டுல நிக்கிறேன் இப்ப நாங்க நேரி எல்லாம் ஆயாச்சு இப்ப கன்னியாகுமரி போயிட்டு இருக்கேன் பனக்குடி வள்ளியூர் முருகன் கோயில இருந்து பேசுறேன் பதினாலு மாசம் ஆச்சு வெற்றி வேல் முருகனுக்கு Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những